ஒவ்வொரு ரேட்டையும் கம்பேர் பண்ணுங்க, சரிங்களா? என்னுடைய ரேட்டையும் கம்பேர் பண்ணுங்க, என்னுடைய குவாலிட்டியும் கம்பேர் பண்ணுங்க. எந்த குவாலிட்டி பிடிச்சிருக்கோ அங்கே வாங்குங்க. வற்புறுத்துறதுக்கு ஒன்றும் இல்லை சார். எங்க கூட இங்க பாருங்க, இவ்வளோ வெயிட்னா கூட இது வந்து உங்களுக்கு கட் ஆகாது.
ஆ
இப்போ 1 லட்ச ரூபா நீங்க செலவு பண்ற இடத்துல அதை விட 90% இதை விலை குறைச்சிடலாம். இங்க பாருங்க, அதிகபட்சம் உயரம் சார் 4.5 அடி சார், அதுக்கு மேலே வராது.
ஓ 4.5. ம்
அதுக்கு மேலே வருதுன்னு சொன்னாங்களா, ஸோ அது இந்த பொருள் இல்லை சார், வேற பொருள்.
அது வேற.
பார்க்கறதுக்கு வெள்ளையா இருக்கும் சார் எல்லாமே, ஆனால் அது அந்த பொருள் இல்லை.
ஆ கிளிய.
பாருங்க, கிளிக்கெல்லாம் முடியாது, சரிங்களா?
மாட்டு சாலைக்கு மேலே போடுறது. இதுக்கு முன்னாடி சும்மா அந்த ஓலை கீழே போட்டிருந்தாங்க. நல்லா உழைக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. 10 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருக்குறாங்க.
Tamilar Nilam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம தர்மபுரி மாவட்டத்தில் இந்த panel sheet, plastic panel sheet மொத்த விற்பனையாளர் அந்த கம்பெனிக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்க தமிழ்நாடு முழுவதும் குறைஞ்ச விலையில இந்த பேனல் ஷீட்டை மொத்தமாகவும் சில்லறையாகவும் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கம்பெனியில் இந்த பேனல் ஷீட்டை பற்றியும் இதோட விற்பனை தரத்தை பற்றியும் என்ன சைஸில் இருக்குது, என்ன விலையில இருக்குது, என்ன ஜிஎஸ்எம்ல இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் ஃபுல் டீட்டெயில் கேட்க போகிறேன். கண்டிப்பாக ஆடு மாடு கோழி வளர்க்குறவங்களுக்கு இந்த பேனல் ஷீட் வந்து குறைஞ்ச விலையில ஒரு ஷெட்டு போட்டுக்கலாம். அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் கேட்க போகிறேன், வாங்க கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார், சொல்லுங்க
சார் உங்கள் பேர், இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்கள் சார்.
சார். என்னோட பேர் வந்து பிரபாகர், சரிங்க. இது இடத்தோட முகவரி வந்து தர்மபுரி மாவட்டம் தடகம் மேம்பாலம், நல்லம்பள்ளி தாலுக்கா, சரிங்களா? டொயோட்டா ஸ்டோரும் எதுக்கில் இருக்குது சார். நம்மளோட கம்பெனியோட போகர் சார், போகர் பேனல் சீட்.
ம் சரிங்க சார். இந்த பேனல் ஷீட்டு வந்து ஏகப்பட்ட வீடியோஸ் நிறைய பேர் போட்டிருக்கிறாங்க. மற்றவங்க போடுறதுக்கும் நம்ம போடுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது.
ஆமாம்
ஏன்னா எல்லாருமே வந்து டீலர், நீங்கள் ஹோல்சேல் டீலர்.
ஆமாம்
இப்போ இந்த பேனல் ஷீட்டை பற்றி ஒரு தெளிவான எனக்கு விளக்கம் கொடுங்க. இது என்ன மெட்டீரியல், என்ன பொருள்?
சார். ஆக்சுவலாக இது வந்து ஒரு பிளாஸ்டிக் சீட் இது, சரிங்களா? இந்த பிளாஸ்டிக் சீட் வந்து உங்களுக்கு வந்து மற்ற பிளாஸ்டிக் மாதிரி இந்த பிளாஸ்டிக் இருக்காது. மற்ற பிளாஸ்டிக் என்ன ஆகுன்னா குறிப்பிட்ட காலம் ஒரு 6 மாதமோ 3 மாதமோ அது வந்து வெயிலுக்கு பட்டு போய் விழுந்துடும், சரிங்களா? ஆனால் இந்த சீட் அப்படி இல்லை சார். 10 வருஷம் ஆனாலும் இந்த பொருள் வந்து வெயிலுக்கு அடித்து பட்டு போகவே போகாது.
போகாது.
இந்த பிளாஸ்டிக் கூட அவ்வளோ ஸ்ட்ரென்த் ஆஃப் எனர்ஜி இந்த பிளாஸ்டிக்கில் இருக்குது
இதில் என்னென்ன சைஸுகள் இருக்குது, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, அதை சொல்லுங்க.
சார். இதில் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுக்கும் ஒரு ஒரு குவாலிட்டி இருக்குது சார். இதில் வந்து ஒரு 5-6 குவாலிட்டி பேஸாக இருக்குது.
ம்
ஒரு குவாலிட்டி வந்து 300 GSMலேருந்து 500 GSM வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது.
ம் ம்
GSM வாரியாக ரேட் மாறிட்டோம் சார். அதே மாதிரி ஹைட்டோட சைஸ் முதற்கொண்டும் ரேட் மாறும். 2 அடியில் ஒரு 120 ரூபா ரேஞ்சு, 140 ரூபா ரேஞ்சில் குவாலிட்டி. அது 2 அடியிலே வந்து 2-3 குவாலிட்டி இருக்குது சார், சரிங்களா?
ம்
120ல இருக்குது, 140ல இருக்குது, 160லையும் இருக்குது, சரிங்களா?
ம்
அப்புறம் 3 அடி, 3.5 அடி, 4 அடி, 4.5 அடி. ஸோ எங்ககிட்ட வந்து 200லேருந்து 500 ரூபா வரைக்கும் இருக்கும் சார் பர் கேஜி.
இருக்கு.
மாறும், மாறுபடும் சார்.
ம்
உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த சைஸ் எடுத்துக்கிடுங்க.
ம்
ஆக்சுவலாக சார் இது வந்து கிட்டத்தட்ட 3 அடி,
ம். 3 அடி உயரம்.
3 அடி உயரம் இது.
ம். சரி.
சரிங்களா?
ம்.
இது வந்து உங்களுக்கு வந்து 0.4 திக்னஸ்.
ஓ, இந்த திக்னஸ் வந்து 0.4.
0.4 திக்னஸ் இது.
சரி.
சரிங்களா?
ஆ.
அப்போ அப்படின்னு சொல்ல போனால் 400 மைக்ரான் இதை சொல்லுவாங்க.
ம். ம்.
சரியா? 400 மைக்ரான் சார் இது.
சரி.
சரிங்களா? இதில் வந்து இந்த குவாலிட்டி எடுத்துக்கிடுங்க. ஆக்சுவலாக சார் இது வந்து 4.5 அடி சீட்டு.
சரி.
சரிங்களா? இது 0.4 சார், 400 மைக்ரான் தான்.
ம்.
சரிங்களா? இதில் வந்து இன்னொரு குவாலிட்டி இருக்குது சார். இந்த குவாலிட்டி வந்து 0.4.2, 420 மைக்ரான் இது.
ஓ, இது ஆ.
420 மைக்ரான். இதில் வந்து பாருங்க, இந்த சீட்டு வந்து உங்களுக்கு வந்து 330 மைக்ரான் சார் இது. 330. இது கொஞ்சம் நல்ல குவாலிட்டி.
ம்.
சரிங்களா? இதை விட இது வந்து ரொம்ப தரமான குவாலிட்டி சார் இந்த ரோல்.
ம்.
சரிங்களா? இது வந்து 360 GSM, 350 to 360 GSM வரும்.
ம். 60 GSM. ம்.
இது கண்டிப்பாக வரும். இது வந்து அதை விட தரமான குவாலிட்டி.
சரி.
இந்த குவாலிட்டி எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ப்ராப்பராக உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் 380 அந்த ரேஞ்சு குவாலிட்டி சார்.
இதெல்லாம் நான் எங்கேயுமே பார்த்தது இல்லையே.
இதெல்லாம் கிடைக்காது சார், யாருக்கிட்டையும் கிடைக்காது இந்த பொருள்.
ஆ.
சரிங்களா? நாங்கள் விவசாயத்துக்கு நேரடியாக நேரில் வரவங்களுக்கு இதை கொடுத்துட்றோம்.
சரி, ரைட்.
சரிங்களா? சொல்லியே கொடுத்துட்றோம். இதோட ரேட் வந்து மாறுபடும் சார்.
இது உயரம்? ம்.
சார் இது வந்து 4 அடி, 4 அடி 2 இன்ச்சு வரும் சார் இது உயரம்.
ம்.
இது ஒரு ரோல் வந்து உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் வந்து 100 அடி வரும் சார்.
ம்.
100 ஸ்கொயர் ஃபீட், 100 அடி லென்த்துக்கு இது வரும் ஒரு ரோல்.
ஓ, சரி சரி.
இது வந்து உங்களுக்கு நான் வெயிட் போட்டு காட்டுறேன் சார். இது எவ்வளோ வெயிட் வரும்னு பார்த்து காட்டுறேன். அந்த ஸ்கேல் கொண்டு வாப்பா. இது வந்து உங்களுக்கு கோழி பண்ணையில சைடில் அடிச்சிங்கன்னா இதுக்கு வந்து நல்லா இருக்கும் சார் இது பார்க்குறதுக்கு.
ம்.
சரிங்களா?
ம்.
டிசைன் ஆகும், ஷோவாக இருக்கும்.
ம்.
சரிங்களா? இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து இது ஒரு பாருங்க, உங்களுக்கு வெயிட் போட்டு காட்டுற பாருங்க. இது கிட்டத்தட்ட 100 அடி. சரிங்களா? இது வந்து உங்களுக்கு வந்து 21 kg வரைக்கும் இருக்கும் சார். 21 கிலோ வரைக்கும் வெயிட் இருக்குது சார். எல்லாமே 2 அடியிலையுமே ஒரு 3 குவாலிட்டி வெரைட்டி இருக்கும்.
சரி.
3 அடியில் ஒரு 3 குவாலிட்டி வெரைட்டி இருக்கும்.
ஆ.
உங்களுக்கு 4 அடியில் 3 குவாலிட்டி வெரைட்டி இருக்கும். 3 அடியிலேயே 3 வெரைட்டி இருக்கும். அதிகபட்சம் உயரம் சார் 4 அடி சார். அதுக்கு மேலே வராது.
4.5. ம்.
அதுக்கு மேலே வருதுன்னு சொன்னாங்களா ஸோ அது இந்த பொருள் இல்லை சார், வேற பொருள்.
அது வேற.
பார்க்கறதுக்கு வெள்ளையா இருக்கும் சார் எல்லாமே, ஆனால் அது அந்த பொருள் இல்லை இருக்கு
ஆ. இப்போ நம்மகிட்ட என்னென்ன ப்ரைஸில் இருக்குது சார்?
சார். எங்கிட்ட வந்து 120 ரூபாயிலேருந்து பிடிச்சி இந்த 2 அடி சீட்டெல்லாம் 120, 130 ரேஞ்சிலே கொடுத்துருவோம்.
ம். ம்.
நம்மக்கிட்ட கட் பீஸ் எல்லாம் இல்லை சார், ஃபுல் ரோல் தான்.
ம்.
சரிங்க, ரோல் டைப் தான். உங்களுக்கு 2 அடி சீட்டு வேணும்னா உங்களுக்கு 120 ரூபா ரேஞ்சு நான் கொடுத்துருவோம் சார்.
ம்.
சரிங்களா? அதுவே வந்து உங்களுக்கு 3 அடி 4 அடி பண்ணுறோம் 120, 180, 190, 200, 250, 350 வரைக்கும் என்கிட்ட மாறும் சார்.
ம். பிளாஸ்டிக்னா கொஞ்சம் வீக்கானதுன்னு எல்லாரும் நினைப்பாங்க. இதோட உறுதித்தன்மையை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
உங்களுக்கு நேரடியாகவே அதை உங்களுக்கு தெளிவுபடுத்திடுறோம்.
ம்.
பார்ப்பாங்க. இது வந்து இவ்வளோ உறுதியாக இருக்கும் சார் இது.
ம்.
சரிங்களா? இப்போ இது
ஓரளவு இந்த பிளாஸ்டிக் மாதிரி ஈஞ்சிக்கிட்டு போகாது.
அதெல்லாம் போகாது சார். இப்போ பாருங்க, இழுங்க, ஃபுல்லாக இழுங்க, ஃபுல்லாக இழுங்க, இன்னும் டைட்டாக இழுங்க.
ம். இல்லை, போகலை.
இது வந்து கட் ஆகாது.
ஏப்பா ஆளைய தாங்கிருமா?
ஆளே தூக்கம் பாருங்க, சீட்டு கட் ஆகாது. உடா உடா கட்க உடா. இங்க பாருங்க, இவ்வளவு வெயிட்னா கூட இது வந்து உங்களுக்கு கட் ஆகாது.
ஆ ரைட்.
அதே மாதிரி ஒரு கல் போடுறோன்னு வச்சுக்கிடுங்க. ஒரு
இந்த சீட்ல சந்தேகமே வந்து தேங்காய் உளுந்துருமா, இல்ல ஒரு மயிலோ கோழியோ கிழிச்சிருமா?
இல்ல சார், நீங்க இந்த கல்லே போட்டாலும் இதை ஒன்றாவது பாருங்க, போட்டு காட்டுறோம் பாருங்க.
நல்லா பிடிச்சிக்கோங்க.
பாருங்க, ஆலா பிளாக் தான்.
ஏப்பா தூக்க முடியாத கல்லு தான் இது. ஒரு 20 கிலோ இருக்குமே.
20-25 கிலோ இருக்கும். தால் இங்க பாருங்க, கல் வந்து உடஞ்சிருக்குங்களா?
ஓ ஆ ஆமா,
கல் உடஞ்சிருக்கு. இப்போ வந்து நான் சீட்டை வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்றேன் பாருங்க. சரிங்களா? இங்கே பத்திரம் இங்க பாருங்க, கல் உடஞ்சிருக்கு. ஆனால் சீட் பாருங்க, ஒண்ணுமே ஆகலை.
ஆகல.
தெரியுதுங்களா?
ஆமா ரைட்.
சரிங்களா? எந்த சீட்டும் உடையல.
உடையல.
இப்போ இந்த இவ்வளோ வெயிட்டான கல் நீங்க தூக்கி போட்டாலையும் இது உடையாது.
ஆ
அப்புறம் தேங்காய் மட்டை தேங்காயெல்லாம் விழுந்தா எப்படி உடையும்? சீட்டை வந்து நீங்க எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நீங்க தென்னை மட்டை இல்லை மாமரத்தில் இது மாங்காய் இதெல்லாம் எது விழுந்தாலும் சரி, சரிங்களா?
ம் ம் கிழிஞ்சிராதா சார்?
அந்த சீட்டுக்கு வந்து ஒன்றும் ஆகாது. கண்டிப்பாக கிளியாது சார், இந்த சீட்டு கிளியாது.
ம் கிழியல.
பாருங்க, கிளிக்கலாம் முடியாது.
ம்
சரிங்களா?
ஒரு தீபாவளி டைம், ஒரு ஃபங்க்ஷன் டைம்ல ஒரு வெடி போடுறாங்க, ஒரு மத்தாப்போ ஒரு ராக்கெட்டோ வந்து உளுந்துருது.
சரி,
அது எதுவும் ஓட்டக்கட்ட உளுந்து இலகி தீ பிடிச்சி பெரிய லெவலில் ஆயிருமா எப்படி?
அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாது சார். இதுல அப்படியே தீ பிடிச்சா கூட அந்த இடத்துல தீ பிடிச்சி அந்த இடத்துல ஓட்டாய் கீழே உளுந்துருமே தவிர இது பத்திட்டு போகாது.
ம்
நெக்ஸ்ட் ஜென்ரேட் ஆகாது, பத்தி இது ஜென்ரேட் ஆகாது.
ம்
ஏன்னா இது எலக்ட்ரிக் டெம்பரேச்சர் உள்ள ஒரு பொருள்.
ம்
சரிங்களா? இதுல வந்து பத்தி போறதுக்கான வாய்ப்பு கிடையாது. நீங்க நெருப்பு போட்டீங்களா அதையும் பத்துறதுக்கே உங்களுக்கு 5 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ள நீங்க அணைச்சிக்கலாம்.
இப்போ நிறைய நம்ம வீடியோஸ்ல நம்ம பார்த்துருக்கோம், யாரும் தர முடியாத விலை விலை அப்படி இப்படி நிறைய சொல்றாங்க. இப்போ உண்மையிலே இதோட 4 வெரைட்டிஸ் இருக்கு. லோ பட்ஜெட்ல நான் வாங்கணும்னா என்ன ப்ரைஸ்ல வாங்கலாம்?
சார் 120 ரூபாய்க்கு வாங்கலாம் சார். லோ பட்ஜெட்ல 2 அடி சீட்டு தான் கிடைக்கும்.
கிலோ
கிலோ 120க்கே நீங்க வாங்கலாம் சார்.
கிலோ 120. ம் ம்
2 அடி சீட்டு தான் கிடைக்கும். அகலம் ஹைட் வந்து 2 அடி சீக்கும்.
ம் சரி.
அதுதான் இருக்கிற லோவஸ்ட் குவாலிட்டி. சரிங்களா? நீங்க இந்த குவாலிட்டியை தான் எல்லாருமே 120 கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்
சரிங்களா? அந்த சீட்டு மட்டும் தான் கொடுக்க முடியும் 120க்கு.
சரி
சம் டைம்ல அது இன்னும் நல்ல குவாலிட்டி கொஞ்சம் கம்மி ரேட்டு கிடைச்சா கூட எங்களுக்கு 110 கூட நான் கொடுப்பேன் சார்.
சரி சார்.
சரிங்களா? இன்னும் 10 ரூபா குறைச்சி கூட கொடுக்கலாம்.
ம் இப்போ எந்தெந்த ஊர்லலாம் நம்மளோட கிளை அமைஞ்சிருக்கு?
கஸ்டமர் நேராக வரவிட்டி அதை நான் பார்த்து பண்ணி கொடுப்பேன் சார். எனது வந்து சென்னையில் இருக்குது சார்.
சரி.
சரிங்களா? Dharmapuri யில் இருக்குது.
ம்
சேலம் 5 ரோடில் இருக்குது சார். நம்ம சேலம் 5 ரோடு நீங்கள் சவுத்தில் இருக்கிற யார் வேணாலும் நீங்கள் வந்து பார்சல் போட்டீங்கன்னா பஸ்லேயே கொடுத்து விட்ருவோம் சார். நீங்கள் காலையில் போட்டிங்கன்னா சாயங்காலத்துக்குள்ளே வந்துடும். சரிங்களா?
ஓஹோ ம்
ரீட்டைல் சேலில் சாயங்காலத்துக்குள்ளே பஸ்லேயே கொடுத்து விட்ருவோம்.
சரி சார்.
சேலம் 5 ரோடு வந்துட்டு நீங்கள் கால் பண்ணாவே கடைக்கு ஆள் கூப்பிட்டு வந்துடுவாங்க.
200 சதுரடி 300 சதுரடிக்கு ஒரு ஷெட்டு போடணும், அதுக்கு தகுந்தாப்புல எனக்கு வேணும் அப்படின்னு அளவு சொல்றாரு.
ம்
நீங்க அந்த அளவை குறித்து அனுப்பி விட்ருவீங்களா?
ஆமாம், அந்த அளவை குறித்து கரெக்டான சைஸுக்கு நாங்கள் அனுப்பிச்சி விட்டுடுவோம். நாங்கள் அனுப்புகிற சைஸில் எப்பவுமே அரை அடி கூட குறைவாக வராது.
ம்
எக்ஸஸாக தான் இருக்கும். கரெக்டாக பார்த்து அனுப்பிச்சிடுவோங்க, கரெக்டாக அனுப்பிச்சிருவோம்
அவங்க சொன்ன சைஸுக்கு அனுப்பிடுவீங்க. சரி, எந்த ஊருக்கெல்லாம் டெலிவரி வசதி இருக்கு நம்ம?
sir. All over Tamil Nadu sir first, அப்புறம் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா 4 ஸ்டேட்டுக்கு கன்ஃபார்ம்டாக மெட்டீரியல் இது வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம் ம் சரி.
வேறு எந்த ஸ்டேட் கேட்டாலும் கொடுக்க தயார். இந்தியா லெவலில் நீங்கள் எங்கே கேட்டாலும் நாங்கள் மெட்டீரியல் சப்ளை கொடுக்குறோம்
இப்போ ஆடு மாடு கோழிகளுக்கு ஷெட்டு போடுறவங்க எல்லாருமே ப்ரிப்பர்ஃபுல்லாக பண்ணுறது, முதல்ல கூரை செட்டு போட்டாங்க, ஓடு போட்டாங்க, அப்புறம் ஹாஸ்பிட்டல் சீட்டு வந்தாங்க, இப்போ கூலிங் சீட்டு வந்துட்டாங்க. அதுக்கும் இதுக்கும் காஸ்ட் லெவல் எப்படி இருக்கும்?
சார். இப்போ பார்த்தீங்களா, ஒரு மரம் வந்து 250லேருந்து 300 ரூபா வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க.
ம்
ஆனால் அது ஒரு லைட் வெயிட் இருக்க ஆங்கிள் பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா அதுவும் சேம் அதே மாதிரி ஒரு 300 ரூபா ரேஞ்சில் தான் வரும் சார்.
ம்
ஆனால் பிற்காலத்தில் மரம் வீணடிச்சு போயிடும். ஆனால் வந்து இரும்பு வந்து எப்பவுமே பயன்பாட்டுக்கு வரும்.
ம்
அதே மாதிரி அந்த சீட்டை வந்து நீங்கள் போடுற விட்டி சீட்டு போடுற விட்டி 10க்கு 10 ஒரு 15,000 ரூபாய் 20,000 ரூபாய் உங்கள் காசை வந்து செலவழிக்க வேண்டியதாக இருக்கும்.
ம்
ஆனால் இந்த சீட்டை நீங்கள் போகிற விட்டு 2000 ரூபாய் இருந்தாவே செலவழிச்சிடலாம். அந்த இரும்புக்கு மேலே 2000 ரூபாயில இது போடப்பட்டுடலாம்.
இப்போ ஒரு 20 அடி அகலம், ஒரு 30 அடி நீளம், 600 சதுரடி,
அகலம் 30 அடிக்கு 20 அடி அகலம், 600 சதுர அடி, 20க்கு 30, 30 கிலோ வெயிட் ஆகும் சார்.
30. ம் ம்
30 இன்ட்டு 200 போட்டுக்கிடுங்க, எவ்வளோ 6000 ரூபாயில வேலை முடிஞ்சிடும் சார். இது
6000 ரூபாயில மேற்கூரை ஃபுல்லாக வாங்கிடலாம்.
ஃபுல்லாகவே முடிஞ்சிடும் சார் 6000 ரூபாயில.
ம்
இதுவே 20க்கு 30 நீங்கள் தகர சீட்டை போடணும்னா குறைஞ்சபட்சம் 1 லட்சமாவது செலவாகும் சார்.
ஓஹோ.
1 லட்சமாவது செலவாகும். 1 லட்சத்துக்கு கம்மி ஆகவே ஆகாது. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற சீட் கடைக்கோ சீட் கம்பெனிக்கோ போயிட்டு இரும்பு சீட்டில் கேளுங்க, கண்டிப்பாக அவங்க சொல்லுவாங்க 1 லட்ச ரூபா பட்ஜெட் ஆகுது.
ம்
இப்போ 1 லட்ச ரூபா நீங்கள் செலவு பண்ணுற இடத்துல அதை விட 90% இதை விலை குறைச்சிடலாம். அது குறைவான பட்ஜெட் அவங்க சொல்லவே மாட்டாங்க. ஆனால் நம்ம ஒரு 6000 ரூபாயில அது முடிஞ்சிடும் உங்களுக்கு. வெறும் 6000 ரூபாயில முடிஞ்சிடும் உங்களுக்கு வேலை. அதுவும் ஒரு 10-15 வருஷம் உழைக்க போகுது. இதுவும் உங்களுக்கு ஒரு 10-15 வருஷம் உழைக்கும். உங்களுக்கு 10 to 15 வருஷம் எந்த பிரச்சனையும் இதில் இருக்காது
இந்த ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டிங்கன்னா வெக்க இருக்கும் அப்படிம்பாங்க. இந்த சீட்டு போட்டால் எப்படி இருக்கும்?
சார். இந்த சீட்டு போட்டால் அந்த சீட்டை விட இது கொஞ்சம் கூலிங் டெம்பரேச்சர் சார். இது வந்து சூரிய ஒளியை வந்து ரிப்ளேஷன் பண்ணுறது, உள்ளே கொண்டு வரது கிடையாது. வெளியே அனுப்புறவுடைய ரிப்ளேஷன் இதில் இருக்கிறது. அந்த டிரான்சாக்ஷன் உள்ளே வராது, சரிங்களா?
ம் ம்
அதனால் வந்து இது எப்பவுமே வந்து உள்ள உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு கூலிங்காக இருக்கும். அந்த சீட்டை நீங்கள் ஆஸ்பேஸ் சீட்டை கம்பேர் பண்ணுற விட்டு இது எவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கும் சார். அதை விட 50% இது பெஸ்ட்டாக இருக்கும்
சார். இப்போதைக்கு இந்த பேனல் ஷீட் வந்து ரொம்ப ட்ரெண்டில் இருக்குது. அதாவது குறைஞ்ச விலையில செட்டு போடுறதுக்கு ட்ரெண்டில் இருக்குது. அதே நேரத்தில் அதிக அளவு போட்டியும் இருக்குது. ஏகப்பட்ட கம்பெனிஸ் முளைச்சிக்கிட்டு இருக்கு. அதை விட எப்படி சார் நம்ம பெஸ்ட்டாக நம்ம பண்ண முடியும்?
சார். இங்கே தொழில்னு பண்ணால் போட்டிகள் நிறைய இருக்குதான் சரிங்க சார்.
ம்
மற்ற கம்பெனியோட நான் பெரிய ஆளு நீ பெரிய ஆளுன்னு சொல்கிறது இல்லை சார். எல்லா கம்பெனிக்கும் போங்க, எல்லாத்தையும் என்கொயரி பண்ணுங்க, தீரா விசாரிங்க.
ம் ம்
என் கம்பெனிக்கும் ஒரு வாட்டி வாங்க, வந்து விசாரித்து பார்த்துட்டு வந்து என்னுடைய குவாலிட்டி பிடிச்சிருந்தா குவாலிட்டி வாங்கிக்கோங்க, சரிங்களா?
ம் ம்
நான் மற்றவங்களோட பெஸ்ட்டாக கொடுக்குறோம், கம்மியாக கொடுக்குறோம், அதிகமாக கொடுக்குறோம்னு சொல்ல விரும்புறதில்ல, சரிங்களா? எல்லா கம்பெனியும் போய் செக் பண்ணுங்க. ஒன்ஸ் செக் பண்ணிட்டு என்னுடைய கம்பெனிக்கும் வாங்க, வந்து பாருங்க. உங்களுக்கு பொருள் பிடிச்சிருந்தா எடுத்துகிட்டு போங்க, கட்டாயம் கிடையாது சார். எப்பவுமே பொருள் பிடிச்சிருந்தா எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய் செக் பண்ணி பாருங்க. மற்ற குவாலிட்டி, ரேட்டு இதெல்லாமே வாய்ஸாக நாங்கள் கரெக்டாக பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. உங்களுக்கு எல்லா கம்பெனிலும் சரியான விதத்தில் வந்து ஆன்சர் பண்ண மாட்டாங்க, எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க, ஃபோன் எடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி எந்த ரிசியூமே எங்ககிட்ட இருக்காது.
சரிங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு எந்த குறை இருந்தாலும் அதோடைய கமெண்ட்ஸில் போடுங்க. கமெண்ட்ஸில் போட்டுட்டீங்களா நம்ம உடனே அதுக்கான ரிப்ளை நாங்கள் கொடுத்துருவோம். எங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 10 மணி நேரம் டைம் கொடுத்தாவே அந்த கமெண்ட்ஸ்க்கான மொத்த ரிப்ளை ஏன் இந்த மாதிரி நடக்குதுன்னு நாங்கள் என்கொயரி பண்ணி வைப்போம். நாங்கள் ஒரு டீம் வச்சுருக்கோம். அந்த டீமில் உங்களுக்கு கரெக்டாக என்கொயரி பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு தெளிவுபடுத்துறது தான் எங்களுடைய வேலையை தவிர எங்களுடைய பொருளை வந்து உங்களுக்கு ஏமாற்றி விற்கிறதோ, அங்கே அது இருக்குது, இங்கே கம்மியாக கிடைக்குது, அதிகமாக கிடைக்குது, அது அந்த மாதிரி பொருட்களெல்லாம் நாங்கள் விற்க போகிறதில்ல. எல்லா கடைக்கும் போங்க, எல்லா கடையும் பாருங்க, எங்கள் கடைக்கும் வாங்க பாருங்க. அதில் பார்க்குறதுக்கு எந்த காசு இல்லை சார். யார் வேணாலும் வரலாம் என் கம்பெனிக்கு, யார் வேணாலும் என் பொருளை ப்ராடக்டை பார்க்கலாம். என் ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா வாங்குங்க, சரிங்களா? அதில் எந்த குறைபாடும் கிடையாது. ஒவ்வொரு ரேட்டையும் கம்பேர் பண்ணுங்க, சரிங்களா? என்னுடைய ரேட்டையும் கம்பேர் பண்ணுங்க, என்னுடைய குவாலிட்டியும் கம்பேர் பண்ணுங்க. எந்த குவாலிட்டி பிடிச்சிருக்கோ அங்கே வாங்குங்க. வற்புறுத்துறதுக்கு ஒன்றும் இல்லை சார். எங்க
ஒரு விவசாயிக்கு இது எந்த விதத்துல சார் பயன்படும்?
சார் விவசாயத்தில் இது வந்து ஒரு சிறந்த பொருள், சரிங்களா? இப்போ எல்லா விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயத்தில் கணிசமான லாபம் கிடைக்கிறதில்ல. ரொம்ப கடுமையான உழைப்பில் தான் அவங்க கஷ்டப்படுறாங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கான சரியான வருமானமோ சரியான இதுவோ கிடைக்க போகிறது.
ம்
ஒரு வைக்கோல், இந்த மாதிரி ஆடு தீவன பொருட்கள் எல்லாமே மேலே இதை வச்சு இதை மூடிக்கலாம், சரிங்களா?
ம் ம்
இதை வச்சு மூடிக்கலாம். இதுக்கு முடிஞ்ச அளவுக்கு இதுக்கு மலிவான பொருள். இப்போ ஒரு தார்பாய் வாங்குறீங்கன்னு வச்சுக்கிட்டுங்களேன், அது ஒரு 6 மாதம் தான் சார் வெயிலில் தாக்கு பிடிக்கும். 6 மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க வந்து அதுக்கு 2000 3000 செலவு பண்ணி அந்த விவசாயி போய் கஷ்டப்பட்டு அதை வாங்கிட்டு வந்து மறுபடியும் போட்டு மறுபடியும் மழை காலத்தில் மழை காலத்தில் தாக்கு பிடிக்கும், வெயில் காலத்தில் மறுபடியும் பட்டு போயிடும்.
ம்
மறுபடியும் ஒரு 2000 3000 செலவு பண்ணி வாங்கிட்டு வரணும். இது அப்படி இருக்காது சார். ஒரு வாட்டி வாங்கிட்டாங்கன்னா அது காலம் பூரா அது பயன்படுத்திக்கலாம். 10 வருஷம் வரைக்கும் இதுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது சார். ஆடு மாடு வளர்க்குறவங்க எப்பவுமே கேபிட்டலாக ஒரு செட் அமைக்கணும்.
ம்
செட் அமைச்சு அதுக்கப்புறம் தான் ஆடு மாடு பண்ணையோ எதுவாக ஒன்று வளர்க்க ஆரம்பிப்பாங்க.
ம்
இப்போ ஆடு மாடு பண்ணை வளர்க்குறவங்க ஒரு செட் அமைக்கணும்னா உங்களுக்கு பாருங்க, இந்த மாதிரி செட்டு அமைக்கணும்னா கண்டிப்பாக ஒரு 4 to 5 லட்ச ரூபாய் செலவாகும். இது அவங்களோட ஆடு மாடு வளர்க்குற ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கெல்லாம் இது செலவு ரொம்ப குறைச்சிரும். அதிகபட்சமாக செலவை குறைச்சி கொடுக்கும்.
ம்.
செலவை குறைக்கிற ரொட்டி அவங்களோட இன்னும் 10 ரூபாய் ஆடு வாங்குறவங்க இன்னும் 10 ரூபாய் சேர்த்து வாங்கலாம். ஏன் வெறும் செட்டுக்கே 5 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணணும்? இதுல வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் முடக்கடி ஆகாது இல்லைங்களா? அதுக்கு இன்னும் 150 ரூபாய் சேர்த்து வாங்கி அந்த பண்ணையை பெருசுப்படுத்தலாம்.
நேர்களே, இவ்வளோ நேரம் இந்த பேனல் ஷீட்டு பற்றியும் இதோட உறுதித்தன்மை பற்றியும் என்ன விலைக்கு கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்குறாங்க, எந்தெந்த ஊர்களுக்கெல்லாம் சப்ளை கொடுக்குறாங்க, இது டீலர்ஷிப் எடுக்கலாமா, என்ன விலை கொடுத்து டீலர்ஷிப் எடுக்கலாம் அப்படின்னு ஏகப்பட்ட டீட்டெயில்ஸ் இந்த பிளாஸ்டிக் பேனல் ஷீட்டை பற்றி பார்த்தோம். கண்டிப்பாக விவசாயத்தில் ஆடு மாடு கோழி வளர்க்குறவங்களுக்கு இந்த பேனல் ஷீட் ஒரு நல்ல வரப்பிரசாதமாக இருக்கும். அவ்வளோ விஷயத்தையும் அண்ணன் எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் அதை பற்றி அழகாக விளக்கம் சொன்னாங்க. அவங்களுக்கு நன்றி. நன்றிண்ணே.
நன்றி சார், நன்றி.